இருக்கீங்களா? டிடிசிபி ரூல்ஸ்லேயே சொல்லிட்டான். அப்ரூவ்டு கொடுக்கும்போதே சொல்லுவான், கடைசி விதி சட்டத்துக்கு விரோதமாக இது எது இருந்தாலும் நான் கொடுக்குற அப்ரூவ்டு செல்லாது அப்படின்னு அதுலேயே அறிவிக்காமே அவனும் கொடுத்துட்டான். நீங்கள் என்னமோ அப்ரூவ்டு அப்ரூவ்டு அப்ரூவ்டுன்னு செல்லாத நோட்டை வச்சுட்டு அலையக்கூடாது, ஆயிரம் ரூபாய் நோட்டு. ரைட்டுங்களா? எல்லா பேப்பருமே இந்த ஐ ஆஃப் the லா சட்டத்தின் கண் முன்னால் செல்லாது, சாமானியன் கண் முன்னால் செல்லுது. நம்புறான், பத்திரனா நம்புறான், பட்டானா நம்புறான், சாமானியன் நம்புறான். நான் அந்த கண் ஐ ஆஃப் the லா அது செல்லாது. ரைட்டுங்களா? அப்போ அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் இப்போ இப்போ மா மாறி போச்சு. இப்போ கூப்பிடுறான், இது என் இடம், டைட்டில் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றான். என்ன செய்ய போறான்? முப்பது பேருக்கு மேல முப்பது வருஷமா வாழ்றீங்க அப்படின்னா என்ன என்ன செய்யறானா, அந்த ஹெச்ஆர்என்சி சட்டத்திலே சொல்லுது, உங்களை காலி பண்ணக்கூடாது. என்னது, முப்பது வருஷத்துக்கு மேல முப்பது ஆண்டுகளா வீடு கட்டி வாழ்றீங்க, உங்களை காலி பண்ணக்கூடாது. ஆனால் உங்களை வரன்முறைப்படுத்தி உங்ககிட்ட இருந்து வாடகை வாங்கணும். ரைட்டா? ஏன்னா டைட்டில் என்னதுன்றான். என்னது டைட்டில் என்னதுன்னு சொல்றான். அப்போ உங்ககிட்ட வாடகை கேட்கலாம். ஃபர்ஸ்ட் யாரை பலி போடுவானா, யாரை கசாப்பு போடுவானா, யாரு கடை கட்டியிருக்கானோ, யாரு தொழில் பண்றானோ, யாரு மண்டபம் கட்டியிருக்கானோ, யாரு ஃபேக்டரி கட்டியிருக்கானோ அவனை தான் முதல்ல கசாப்பு போடுவான். ஏன்னா அவனை நீ வாடகை கட்டுன்னு முதல்ல சொல்லுவான். பிரிவு ஹெச்ஆர்என்சி சட்டம் முப்பத்தி நாலு முப்பத்தைந்தின் கீழே நீ இதோட மூல உரிமை என்னிடம் இருக்கிறது, நீ கட்டு அப்படின்னு அவன் நோட்டீஸ் அனுப்புவான். அவன் நோட்டீஸ் அனுப்புனா நாம கட்டாம இருப்போம். கட்டாம இருக்க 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 இவர் தொடர்ந்து நான் நோட்டீஸ் அனுப்பி கட்டாததனால் இவரை ஆக்கிரமிப்புதாரர் என்று நான் சொல்றேன். அவரை ஏன் நான் குண்டாசுல போடக்கூடாது? அவர் ஆக்கிரமிப்புதாரர், ஏன் அவரை செவன்டி செவன் செவன்டி எயிட்ல போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டு காலி பண்ணக்கூடாது? இந்த செவன்டி செவன் ஒரு சட்டம் போட்டது எதுக்குன்னா, இப்ப காலியா இருக்கிற இடத்துல திடீர்னு எவனோ வந்து டமால்னு வந்து ஒரு கொட்டா போட்டு ஆக்கிரமிச்சிட்டா அவங்கள அகற்றுறதுக்கு ஹெச்ஆர்என்சிக்கு வலிமை கிடையாது. அவர் மிகப்பெரிய தாதாவா இருக்கலாம், மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கலாம். அப்போ அந்த சட்டம் அவர் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, இந்த பார்ப்பா எழுபத்தி ஏழு நீ நோட்டீஸ் கொடுக்குற எழுபத்தி ஏழு கீழே அவன் செய்யலைன்னா நீ இப்போ வந்து ஏசிக்கு லெட்டர் கொடுக்குற, ப்ரொடக்ஷன் கேட்குற, நீயே முன்னு எடுத்து காலி பண்ற, இல்லை முழு உரிமை அந்த நேரத்தில் உனக்கு இருக்குன்னு சொல்லி அதுக்காக கொடுத்த சட்டத்தை தூக்கிட்டு போய் சாமானிய எவனா முப்பது நாற்பது வருஷமா உட்காந்துருப்பானே அவனா பார்த்து தள்ளுறது. இதுதான் இங்கே நடக்குது, தமிழ்நாடு முழுக்க இதுதான் நடக்குது. இப்போ நீங்க சட்டத்தின் பிடியில மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள், ரைட்டுங்களா? சட்டத்தை புரிந்து கொண்டு வேலை செய்யணும். இப்போ என்னெல்லாம் வேலை செய்யணும் சார்? சின்ன மனுஷனுக்கு மூணு மிஸ்டேக். நாம் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செய்யாது. டெய்லி செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செய்யணும்னா தோற்றுருவோம், அது ஆப்ரேஷன் மிஸ்டேக். அடுத்து நிறைய டெய்லி செய்கிறேன் சார், விவரம் தெரியல சார், பாயிண்ட் தெரியல, என்னது பாயிண்ட் தெரியல, அது வந்து யுக்தி தெரியல, டாக்டிக், அது அறிவு கற்றுக்கிட்டா சரி முடியும் சார். டெய்லி செய்கிற டாக்டிக்காக செய்கிற ஆனாலும் தோத்துருதா சார்னா பாதையே தப்பு. என்னது பாதையே தப்பு, அப்போ ஸ்ட்ராட்டஜியே தப்பு. அரசு கிட்டையோ தாசில்தார்கிட்டையோ போய் நிற்க வேண்டிய வேலை இல்லை. இது சட்டமே உங்களுக்கு எதிராக இருக்கிறது. அப்போ நீங்கள் சங்கம் அமைக்க வேண்டும். தேர்தல் வர நேரத்தில் பிரச்சனை, சட்டத்தில் திருத்தம் போடுங்க. முப்பது ஆண்டுகளா நாற்பது ஆண்டுகளா நான் இருக்கிறவங்கிட்ட மீண்டும் நாங்கள் பணம் கட்டுறோம், மூல உரிமை அகற்று, என்னது மூல உரிமையை விட்டு கொடுன்னு கேட்டுருந்தோம். இதுதான் உங்களோட அல்டிமேட் பிரேயராக இருக்கணும். அவங்ககிட்ட போய் நின்றுக்கிட்டு நான் நாற்பது வருஷமா இருக்கேன், முப்பது, அவன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இருந்து பேப்பர் வச்சிருக்கான். என்னது அவன் என்னைக்கு பேப்பர் வச்சிருக்கான்? ஆமா, அது ஐஎஃப்ஆர், அது இங்க இருக்காது, அது ரெகுலர் இருக்க ரெக்கார்ட்ல இல்லை. எந்த ரெகுலர் ரெக்கார்ட்ல? விவோ புக்கில் பார்த்தேன், விவோ புக்கில் இருக்காது.
ஐம்பத்தொம்பது பூராமே அதான் ஐம்பத்தொம்பது நம்பர் செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ
அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஐஎஃப்ஆரை மென்ஷன் பண்ணாம உங்களுக்கு ஐம்பது அறுபத்தி மூணு செட்டில்மெண்ட்ல போட மாட்டாங்க, ரைட்டுங்களா? இது ஊர் ஊரா போய் எல்லாருக்கும் அந்த அமர் பண்ண பண்ற வேலையெல்லாம் செய்யறேன். ஹெச்ஆர்என்சி யார்? நீங்க சாமானியர், சம்சாரி, இல்லை ஒரு ஊர்ல சின்ன சின்ன செல்வாக்கு பெற்ற மனுஷன். ஹெச்ஆர்என்சி யார்? அது மிகப்பெரிய கம்பெனி, ஒரு ரிலீஜியஸ் கம்பெனி. அந்த கம்பெனிக்கு கோடிக்கணக்கான சொத்து ஏற்கனவே இருக்குது. அங்க இருக்கிற செயல் அலுவலருக்கு ஒரு என்ன சொல்றாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஐயாயிரம் கோடி பேர் ஆண்டு வருமானம், திருப்பரங்குன்றத்தில் எட்நூறு கோடி வருமானம்னா இந்த எட்நூறு கோடி வருமானத்தை இங்கே ஏதாவது போடணும்னு இங்கேருந்து ஒரு நூறு கோடி எடுக்கலாம், அல்ல ஒரு கோடி எடுக்கலாம், எடுக்க முடியாது. இது ஒரு யூனிட்டு, இது ஒரு யூனிட், இதில் வர வருமானத்தை இதில் பார்க்கணும், இதில் வர வருமானத்தை இதில் பார்க்கணும் தான் அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த செயல் அலுவலர் இங்கே இருக்காரு, அவர் அடுத்த டெவலப்மெண்ட் ஆகி முன்னேறணும் எங்கே போவார்? மதுரை மீனாட்சி போகணும்னு நினைப்பார். அப்போ என்ன செய்வார்? திருப்பரங்குன்றத்துக்கு நான் நிறைய சொத்து மீட்டு கொடுத்தேன், திருப்பரங்குன்றத்துக்கு நான் வருமானத்தை கொடுத்தேன் அப்படின்னு அவர் மெரிட் காட்டணும். என்னது அவர் மெரிட் காட்டணும். அவர் அவர் பிழைப்பதற்காக உங்களை சாமானியனை பலி போடுவதற்கு தயங்க மாட்டார்கள். உங்களை பற்றி நேராக சண்டைக்கு வர மாட்டாங்க, ரெக்கார்டு எதிராக எழுதிக்கிட்டே இருப்பாங்க, ஆவணம் படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பேப்பர் ஒரு நாள் உங்களுக்கு உங்களுக்கு கிளியப்படும், உங்களுக்கு அதனால சத்தம் இல்லாமல் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கவனம், நீங்க பேப்பர்ல வேலை செய்யணும். அப்போ அந்த அதிகாரி இன்னொன்று பதினாறு சதவீத வருமானத்துல தான் போய் அவங்க சம்பளம் போடுறாங்க. அவங்க பதினாறு பர்சன்ட் எடுத்துக்கிட்டு தான் அவங்க வந்து சம்பளம் ஹெச்ஆர்என்சி சம்பளம் போடுறாங்க. அவங்க சம்பளமாக இருக்கட்டும், அவங்க பதவி உயர்வாக இருக்கட்டும், அடுத்து அவன் ரெக்கார்ட் ரெடி பண்ணிட்டானா, அது இங்கே வச்சுட்டே போயிட்டானா, அடுத்த அதிகாரி வந்து அது என்ன ஸ்டேஜில் இருக்கோ, ஏபிசிடிஇ எஃப்ல இருந்தால் அடுத்து அவன் எஃப்லேருந்து தொடருவான். நீங்கள் நாலு பேர் மீட்டிங் போடுவீங்க, ஒரு வேகமாக வேலை செய்வீங்க, ஒரு வருஷம் கழிச்சு அப்படியே மந்தமாக போயிடுவீங்க. அதுக்கு ஆள என்ன நடந்தது ஏது நடந்தது? நீங்கள் அன்ஆர்கனைஸ்ட், அவன் ஆர்கனைஸ்ட். அவன் அமைப்புக்குள்ள இருக்கான், நீங்க அமைப்பு இல்லாம இருக்கீங்க. பிரச்சனை வரும்போது ஒன்று சேருவீங்க, பிரச்சனை இல்லாத போது பிரிஞ்சு போயிருவீங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு சங்கம் வந்துட்டால உள்முரண் வந்துடும். நீங்க சாமானிய, இவன் பெரிய ஆளா அவன் பெரிய ஆளான்னு வந்துடும். எதுக்க போறது? சட்டம் எதிர்பார்ச்ச தமிழ்நாடு அரசு சட்ட சபையிலேயே போய் அமெண்ட்மெண்ட்டை போய் திருத்தணுமே, அதுக்கு நாம வேலை செய்யணும். அல்ல உங்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கே செய்யணும், இல்லை உங்களுக்கு மட்டும் ஜியோ பாஸ் பண்ணி வாங்கிட்டு வரணும், எங்களுக்கு மட்டும் விதி விலக்கு கொடுப்பா அப்படின்னு. அந்த வேலையை செய்தால் மட்டும்தான் இதில் இருக்கும். இப்போ நான் கட் பண்ணிடுங்களேன். இப்போ இதில்.